அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி பலன் என்று பார்ப்போம். கும்பம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குடம். அந்த குடத்தை சின்னமாக வைத்து காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடம் கும்பம். இந்த 11ஆம் இடம் கும்பராசி. அந்த காலத்திலே கும்பம் என்று சொன்னால் அதுக்கு இருக்கக்கூடிய ரகசியம் யாருக்கும் இருக்காது. ஏனென்றால் 10ஆம் இடம் என்பது தொழில், 11ஆம் இடம் என்பது லாபம்னு சொல்லுவாங்க. அந்த லாபத்தை எல்லாம் சேமிச்சு வைக்கிறது அந்த கும்பத்துல தான். ஆனா இப்ப பாருங்க, பேங்க்ல கொண்டு போய் நம்ம சேமிச்சு வைக்கிறோம். அப்புறம் யாராவது ஒருத்தர்கிட்ட, நண்பர்கிட்ட, நம்பிக்கையானவங்கிட்ட கொடுத்து வைக்கிறோம். அப்புறம் வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துக்குள்ள நம்ம ஏதாவது ஒன்றை போட்டு கீழே மண்ணை போட்டு பதிச்சு யாருக்கும் தெரியாம அந்த புதையல் மாதிரி காசுகள் எல்லாம் அந்த காலத்துல கும்பம்னு சொல்லி எல்லாம் போச்சு வைப்போம். இதுதான் அந்த காலத்துல நவீனம் பிறக்காத காலத்துல கும்பம் இருந்துச்சு. அந்த கும்பம்ங்கிறத எதுக்கு அப்படின்னு கேட்டா எல்லாத்தையும் வாங்கி வைக்கிறதுக்கு தான் அது கும்பம். யாருக்கும் தெரியக்கூடாது, எனக்குள்ள இரு அப்படின்னு சொல்றத கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமா பாத்தீங்கன்னா காசை ஏமாந்து வெளியே காட்டினீங்கன்னா அந்த காசு செலவாயிரும். உள்ளுக்குள்ள இருக்க வரைக்கும் செலவாகாது. ஏன்னா அது ஒரு பேக்கிங் போட்டு வச்சிருக்குது. அதை உடைக்கணும்னா ஏதாவது அதுக்கு ஒரு உதாரணம் வேணும், அது முக்கியமான வேலையா இருக்கணும், அது சிலது எல்லாரும் ஒப்பிச்சு கொண்டு இது சரி இது உடச்சு செலவலாங்கிற சில கருத்துக்கள் வேணும். அப்படி இல்லைன்னா அந்த காசு போட்டது அப்படியே தான் இருக்கும். அதையும் மீறி கும்பராசிக்காரங்க சோப்புல இருந்து பணம் எடுத்து வெளியே காமிச்சா வான சாஸ்திரத்துக்கோ மனிதர்களுக்கோ தெரிந்தால் அந்த காசு உள்ளே போய் சேராது, அப்படியே வெளியே போய். அதனாலதான் கும்பராசி என்னைக்குமே கும்பம் என்பது கொடன்னு சொன்னாங்க. அன்னைக்கு போட்டு வச்சுக்கிறதுக்கு கும்ப கலசம்னு சொல்லுவாங்க. அந்த கும்பம் தான் அது. 10ஆம் இட தொழில் அவங்க உழைச்சு 11ஆம் இடம் என்பது லாபத்தை சேமிச்சு வைக்கிற இடம் கும்பம். அந்த கும்பத்துக்குள்ள 3 நட்சத்திரங்கள் அடங்கி உள்ளது. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரம் இருக்குது. அப்ப இங்க செவ்வாயுடைய நட்சத்திரம், இது ராகுடைய நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமே கும்பராசியில் இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல செவ்வாய் என்பது அந்த காலத்துல பூமியை தோண்டி அந்த கும்பத்துல வச்சாங்க. ராகு என்பது புத்துக்கண்ணு, தெரியாத இடத்துக்குள்ள ஒரு புத்து மாதிரி செட் பண்ணி அதுக்குள்ள வச்சு மூடிடுவாங்க. அது ஏதாவது ஒரு காலத்துல அதாவது மழை கிழ வந்து கரைஞ்சாதான் அது ஒரு புதையல் மாதிரி கிடைக்கும். அதே போல பூரட்டாதி என்பது கும்பம். ஒரு கோபுர கலசமாட்ட கொண்டு போய் ஒரு பொக்கிஷமா ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க, அதான் கும்பம்.
இது எல்லாம் மறைச்சு வைக்கக்கூடிய பொருள் தான் கும்பம். இந்த கும்பராசி என்ன பண்ண அப்படின்னு கேட்டா, செலவு பண்ணாத இடம் கும்பம். ஏன்னா சனி முள்ளத்தான் நகரு. ஆனா அந்த இடத்துல இருந்து காசை வெளியே எடுத்துட்டீங்கன்னா பறந்துடும். அதுக்குள்ள இருக்க வரைக்கும் அது அப்படிதான் வேலை செய்யும். அப்ப கும்பம் வந்து ஏன் முன்னொருத்தரை நம்ப மாட்டேங்குதுன்னு சொன்னா, கும்பம் யாரையும் நம்பாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, கும்பம் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எது மனசுக்கு பிடிச்சிருக்கோ அது கரெக்டா இருந்தா தான் நம்புவாங்க, இல்லாட்டி நம்ப மாட்டாங்க. அதனாலதான் காசை மனிதர்கிட்ட கொடுத்து வைக்காம கும்பத்துல போட்டு அவங்களே வச்சிருந்தாங்க. அதனால கும்பம் யாரையும் நம்பாது. அப்போ இந்த கும்ப ராசியில இதுவரை காலமாக மகா மகா குரு மகா மகா சிம்மத்துல உட்கார்ந்து நேர் ஏழாம் இட பார்வையா இதுவரை காலமா பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அந்த கும்பராசிக்கு குரு பார்வை இல்லாமல் கன்னி ராசியில உட்கார்ந்து கும்பத்தை பார்க்காமல் மீனத்தை பார்ப்பார். அப்போ அந்த கும்பராசிக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரை காலமா தேடி வச்ச பொருள், நம்ம சம்பாதிக்கக்கூடிய அனுகிரகம், இது எல்லாமே இந்த வருட கால கும்பத்துக்கு எல்லா யோகத்தையும் அதிகமாக கொடுத்து இடத்தை, வீடு, வாசல், சொத்து, சோகம் அனைத்தும் கும்பத்துக்கு கொடுத்துருக்குது. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரவர் சொன்னார், இத்தனை வருஷம் நான் சம்பாதிக்காத காசு இந்த வருஷம் நான் சம்பாதிச்சேன் அப்படின்னாரு. காரணம் என்னங்க, எல்லா 8 கோள்களும் ஒரு வேலை செய்யுது. இந்த குரு நேர் 9ஆம் இடம் 7ஆம் இட பார்வை நேர பாக்குது, அவரோட ஜென்ம ராசி பாக்குது. அப்ப அவருடைய ஜென்ம ராசிங்கும் போது அவர் தானே ஜென்மம். கோயில்ல போய் பாருங்க, ஏதாவது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லுவாங்க. உங்களோட நட்சத்திரம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு கேட்பாங்க. இப்ப போன ஜென்மத்துல நம்ம என்ன நட்சத்திரம், அதுக்கு முந்தின ஜென்மத்துல என்ன நட்சத்திரம், அதுக்கு முந்தின ஜென்மத்துல என்ன நட்சத்திரம், அது நம்மளுக்கு தெரியாது. அதனாலதான் அவங்க பிராமணர் கோயில்ல வந்து ஐயர் அவங்க கேட்பாங்க, உங்களுடைய நட்சத்திரம் என்ன? என்னோட நட்சத்திரம் வந்து பொதுவா நம்ம வந்து ஒரு பூரட்டாதி நட்சத்திரம் நம்ம சொல்றோம். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, தெரியாதவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், ஒருத்தர் பூரட்டாதி நட்சத்திரம் ஒருத்தர் பிறந்தது இந்த ஜென்மம்னா போன ஜென்மத்திலையும் பூரட்டாதி தான், அதுக்கும் போன ஜென்மத்திலையும் பூரட்டாதி தான், அதுக்கு போன ஜென்மத்திலையும் பூரட்டாதி தான். ஏன்? அதுக்குனாலதான் அவங்க பிராமணர் ஐயர் கேட்க, உங்களோட ஜென்ம நட்சத்திரம் என்ன? ஜென்ம ஜென்மத்துக்கும் ஒரே நட்சத்திரம் தான் ஒரு மனிதருக்கு. இந்த காலம் முடிஞ்சு அடுத்த காலம் நட்சத்திரம் மாத்தி கொடுக்காது. ஒரே ஆன்மா தான், ஒரே நட்சத்திரம் தான், ஒரே ராசி தான். ஏழு ஏழு தலைமுறைக்கும் இதே தான் வரும். அதனாலதான் உங்களோட பேர் ஜென்மம் அப்படின்னு வச்சு, ஜென்மம் என்பது பல கோடி வருஷம் தான் ஜென்மம். அந்த பல கோடி வருஷத்துக்கு உண்டான ராசி தான் நம்மளோட நட்சத்திரம். ராசி எல்லாமே ஒரே ஜென்மம் தான். அடுத்த ஜென்மத்திலேயாவது நம்ம வேற ராசியில பிறந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறதெல்லாம் இல்ல, ஒரே ஜென்மம் தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்துக்கு சாமி கிட்ட போய் சொன்னா சாமி போய் கேட்டு அதுக்குண்டான வரத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்காக அவங்க கேட்பாங்க.
அப்ப இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் அதுல இருக்கு. அந்த நட்சத்திரத்துக்கு அவரும் கொஞ்ச நாள் பார்த்தார். அப்ப அவருக்கு நல்லா புல் பவரா இருந்திருக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காருக்கு. இப்ப பாருங்க, அந்த டிகிரி கணக்கு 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 கணக்கா அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் சுலபாயிரும். முதல் விதை போட்டது வளர்ந்துட்டு தான் இருக்கும், இருந்தாலும் அந்த ஸ்பீடு குறைஞ்சிரும். அப்போ இங்க கும்பராசிக்கு சிம்மத்திலிருந்து குரு பார்வை கிடைச்சது. ஆனா இப்போ வருகிற குருப்பயிற்சியில குருவுடைய பார்வை கிடைக்காது. அது மீன ராசிக்கு போகக்கூடிய பார்வை. ஆதலால் இந்த ஜாதகத்துக்கு கும்பராசிக்காரர்களுக்கு மெயினா ஒரு கோபுரத்துல யாராவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் ஆலயம் கட்டி கொண்டு இருந்தாங்கன்னால் அந்த கோயில் அவங்க ஒரு பங்கெடுத்து கும்பராசியில பிறந்ததுனால அந்த கோபுர கலசம் ஒண்ணு, கும்ப கலசம் ஒண்ணு, அது வாங்கி கொடுக்கறதுக்கு பங்கெடுத்துக்கலாம். அத்த பெரிய உயிர் சக்தி கொடுக்கக்கூடிய கும்பாபிஷேகத்துக்கு புனித தீர்த்தை ஊத்துறதுக்கே அந்த கலசத்து மேலதான் கொண்டு போய் ஊத்துவாங்க. அப்பேற்பட்ட சிம்மாசனத்துல கொண்டு போய் மேல ஒரு போய் சரசுல கொண்டு போய் வைக்கிற இடம் கும்பம். அப்படி ஒரு யோகம் நம்மளுக்கு கிடைச்சதுனால அது கோயில் எவ்வளவு வருஷ காலம் இருக்கிறதோ அவ்வளவு வருஷ காலம் நம்மளுடைய அந்த யோகம் இருக்கும். அதுக்கு பிரார்த்தனை இருந்ததுன்னா நீங்க எங்க வேணாலும் அந்த கோயிலை கலசம் வாங்கி கொடுக்கலாம். பெருசா கலசம் வாங்கி கொடுக்கலைன்னா அதுல ஒரு கொஞ்சம் பங்கெடுத்துக்கலாம். என்னால முடிஞ்சது நான் ஒரு தொகை கொடுக்கறேனுங்க, நீங்க அந்த கோயில்ல போய் நீங்க சாமி கும்பிட்டு வாங்க, அந்த கோயிலுக்கு நீங்க நான் செஞ்ச மாதிரி செஞ்சு வைங்க, இது சொல்றதெல்லாம் வந்து கும்பம் தான். அப்ப கும்பராசியில இந்த வருஷ காலம் குரு பார்வை இல்லாத காரணத்தினால் கும்பராசிக்காரர்கள் சனியுடைய வீடாக இருப்பதனால் இந்த சனீஸ்வரனுடைய ஆலயத்துக்கும் அவர்கள் போக வேண்டும், குரு பகவானுடைய ஆலயத்துக்கும் போக வேண்டும். ஏன்னு கேட்டா குரு இவ்வளவு தூரம் உங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறாரு இந்த வருஷம், அவருக்கு நன்றி சொல்றதுக்காக குரு கிட்ட போகணும். அதுக்காகத்தான் நீங்க அந்த தட்சிணாமூர்த்தி கோயில் போயிட்டு வாங்கன்னு சொல்லணும். ஒருத்தர் ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துட்டாரு, அந்த நல்ல விஷயம் அருமையான விஷயம், அந்த விஷயத்தை வந்து கொடுத்ததுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதுக்கு அது நிறைவாக போகுது. அந்த குரு ஆகஸ்ட் மாசம் 2ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு வந்துருவார். அவர் வந்துட்டாருன்னா அங்க நிறைவு முடிஞ்சது. அப்ப நன்றி சொல்றதுக்காக போகணும். ஒண்ணு, இத்தனை நாளா நம்ம சனியோட வீட்டுல இருந்து நம்ம ராசியா பிறந்து எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சு வந்த காலத்துல உடலுக்கோ உயிருக்கோ எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத காரணத்துக்காக ஆயில கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த ராசி நீங்க பிறந்ததுனால ஒரு தடவை நீங்க திருநள்ளாறுமும் முடியாத பட்சத்துக்கு குச்சனூரும் நீங்க போயிட்டு வரலாம். இதை போயிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த வருஷ குரு பார்வை இல்லைனாலும் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து 8வது ராசியாக வருது. கும்பத்துக்கு 8, கும்பம், மீனம், mesam, resapam, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இது 8வது ராசியாக வரும். அப்ப இந்த ராசிக்கு இந்த ராசி 8வது ராசியா இருக்கிறனால இந்த வருஷம் இவங்க ரெண்டு பேத்துக்கு சந்திராஷ்டமம். கும்பராசிக்காரர்கள் போய் கன்னிராசிக்காரர்களோட சேர்ந்தாங்கன்னா சஷ்ட அஷ்டாங்க தோஷம்னு சொல்லுவாங்க. இதே கன்னி ராசிக்காரர் போய் இப்படி ஆறாவது ராசி கும்பமா வரும். கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆறாவது ராசியா வரும். அந்த பக்கம் எட்டாவது ராசியா வரும். 6 8 நம்மளுக்கு ஆறாம் இடம் என்பது வழக்கு, சண்டை, நோய், கடன். எட்டாம் இடம் என்பது அவமானம், பொருள் நாசம், ஆபத்து, கெட்ட பேர். அப்ப இப்போ பர்த்த ஜாதகத்திலேயே எட்டாவது ராசி ஒத்து வராது. இப்போ குருவுக்கு சந்திரனுக்கு எட்டுல இருக்கிறனால இந்த ராசியும் அந்த ராசியும் இவருக்கு பலன் கொடுக்காத காரணத்தினால இந்த ராசிக்காரர்களுடைய அணுகுமுறைகளை கொஞ்சம் குறைச்சுக்கணும். அதை குறைச்சிட்டாலே அந்த சந்திரஷ்டம தோஷம் நம்மளுக்கு வராதுங்க. ஏன் அப்படி? கும்பத்துக்கும் கன்னிக்கும் எட்டாவது ராசி தானே. அப்ப அது வந்து அந்த ராசிக்கு 2 கூடவே எட்டுல மறையிறாரு. அவர் சம்பாரிச்ச காசை தொலைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டார் கும்பம். அதனால கொஞ்சம் அந்த ராசிக்காருக்கு வந்து அழிச்சு போடுவாரு அவரை கூட்டிட்டு போனா. அதனால கொஞ்சம் தள்ளி வச்சோம்னா கொஞ்சம் ரெடி ஆகும். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மூல மந்திரம் இருக்குது. கும்பராசிக்காரர்கள் வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மூல மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை 16 முறை ஜபிக்கணும். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஈரத்தோட நின்று அந்த 16 தடவை அந்த உண்மையான மூல மந்திரத்தை அவங்க வந்து உருவேத்தி அவங்க பூஜிக்கும் போது அவங்க உடம்புல இருந்து எல்லா தீய சக்திகளும் அந்த நிமிஷமே வெளியே போயிடும். அதுக்குண்டான மூல மந்திரம் இருக்குது. நம்மளுக்கு கீழே டிவியில் அந்த நம்பர் போகுது, நீங்க அதுக்கு அணுகி வாங்க. நேரடியாக உங்களுக்கு அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி கொடுக்குறோம். அந்த மந்திரத்தினால உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். அது இன்னும் 4 பேர்த்துக்கு நீங்க சொல்லலாம். அது நேரில் வந்து சொல்லக்கூடிய அது விஷயம் எல்லாம் அது ஒரு மூடு மந்திரம் தான். அதனால ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு கடவுளோட பொருள், கடவுளுடைய மந்திரங்கள், தெய்வத்தினுடைய இது. கும்பராசி என்பது பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், குருவுடைய மந்திரமா, சனியுடைய மந்திரமா, ராகுடைய மந்திரம், நீங்க அழட்டிக்கவே வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்கா அது வந்தோடனே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மந்திர ஒளிகளை உச்சாரணங்கள் பண்ணினாலே அது ஜபம் பண்ண ஜபம் பண்ண அது ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். அதனால நீங்க வந்து இந்த கும்பராசிக்கு நீங்க பயப்பட வேண்டியதில்லை. உயிர் சேதம் பொருள் சேதம் எதுவும் வராது. தேடிய பொருள் விரயமாகாது. இருந்தாலும் அந்த சந்திராஷ்டம தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதற்காக கும்பராசிக்கு எட்டாவது ராசி கன்னிராசிக்காரர்களோ அல்லது கன்னியில குரு இருக்கிறவர்களுக்கோ அதே பலன்தான், மாறி வராது. அதனால உங்களுடைய அணுகுமுறையில இப்ப இந்த கும்பராசிக்கு சனி பகவானுக்கு நீங்க காக்காய்க்கு சாப்பாடு வைக்கலாம். காகத்துக்கு சாப்பாடு வச்சு எள்ளு தயிர் நல்லெண்ணெய் சாதம் கலந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம். கால் ஊனமா இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். கைவண்டி ஒன்று வாங்கி கொடுக்கலாம். இரும்பு தானம் கொடுக்கலாம். அவங்களுக்கு காலுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம்.
இதெல்லாம் நீங்கள் பண்ண வரைக்கும் உங்களுடைய மனசு இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுடைய மன வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடைய போகிறீங்க. இந்த வருஷம் உங்களுடைய யோகத்தில் தெய்வத்துக்கு பகுதி பங்கை ஒதுக்குங்க. உங்களுடைய பேரும் புகழும் அந்தஸ்து கௌரவமும் என்னைக்கு குறையில்லாமல் வாழ்றதுக்கு உங்களுக்கு இதெல்லாம் நம்ம சொல்லி வந்திருக்கேன். இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டு இது இருக்கக்கூடிய பரிகாரங்களும் பூஜைகளும் நமஸ்காரங்களையும் செய்து உங்களுடைய மன வாழ்க்கையை மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டு வாங்க என்று சொல்லி உங்களுடைய பிரசன்ன ஜோதிட மாரிமுத்தாக இருந்து இதுவரையும் உங்களுக்கு சொல்லி வந்திருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் கருத்தை கேட்டு இதை பயனடங்கள். ஏதாவது கேட்க வேண்டியது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு எனக்கு கூப்பிடுங்க. எந்த நேரத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன் என்று சொல்லி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பிரசன்ன ஜோதிடர் marimuthu. நன்றி, வணக்கம்.